சரோஜா, இப்படியே உட்கார்ந்து இருக்கிறதுனால இந்த பிரச்சனை தீர போறதில்ல. உள்ளவா, பேசி ஒரு முடிவு எடுப்போம். இந்த நிலைமையில உன் சங்கடத்தையும் உன் மனசு படுற வேதனையும் என்னால நல்லா புரிஞ்சுக்க முடியுது. ஆனா என்ன புரிஞ்சுக்கிற அளவுக்கு உனக்கு வயசும் இல்லை, அனுபவமும் இல்லை. இருந்தாலும் சொல்ல வேண்டியதை நான் சொல்லிடுறேன். என் புருஷன் என்னை விட்டு ஓடி போனப்போ பாவம் புள்ள குட்டிக்காரின்னு பரிதாபப்பட மட்டும் நிறைய பேர் இருந்தாங்க. ஆனா பக்கத்துல வந்து உதவி செய்ய ஒருத்தருமே இல்லை.
அதுக்காக இப்படி நடந்துக்கணுமா? இதை விட கொஞ்சம் விஷத்தை கொடுத்து செத்துருக்கலாமே.
வாஸ்தவம் தான். பலகீனமான எல்லாருமே அந்த முடிவுக்கு தான் வருவாங்க.
இதோ அன்னைக்கு நானும் அதே முடிவுலதான் இதை வாங்கி வச்சேன். ஆனா என் கையாலேயே உங்களுக்கு பாலையும் வார்த்துட்டு விஷத்தையும் கொடுக்க எனக்கு மனசு வரலடி.
அதுக்கு மட்டும் மனசு வரலைங்கிறியே, அதை விட கேவலமானது நீ இப்ப நடந்துகிட்ட முறை. இதுக்கு மட்டும் உனக்கு எப்படி மனசு வந்தது?
நியாயமான கேள்விதாண்டி. இதை நினைச்சா உன்னை விட எனக்கு தாண்டி ரொம்ப வெக்கமா இருக்கு. ஆனா அப்ப இருந்த சூழ்நிலையை கொஞ்சம் நினைச்சு பாரு. ஒவ்வொரு குழந்தையா நான் பெத்து வளர்த்தப்போ இது டாக்டருக்கு படிக்கணும், இது வக்கீல் ஆகணும், இது என்ஜினியர் ஆகணும், இது கலெக்டருக்கு படிக்கணும்னு நான் எப்படியெல்லாம் கோட்டை கட்டியிருந்தேன். ஆனா உங்க அப்பா கையால் ஆகாம பயந்து ஓடி போயிட்டான். அந்த நேரத்துல சாகணுங்கிற வெறிய விட உங்களையெல்லாம் ஆளாக்கணுங்கிற வெறி தாண்டி எனக்கு அதிகமாச்சு. நானும் கௌரவமா வாழணும்னு தான் தையல் மிஷின் வச்சேன். துணி கொடுக்க வந்த ஜவுளி கடைக்காரர் எத்தனையோ முறை நம்ம குடும்ப கஷ்டங்களை பங்கெடுத்துக்கிட்டாரு. அதுல வந்த பழக்கம்தான். சரி, இப்ப அதெல்லாம் சொல்லி பிரயோஜனம் இல்ல. இதெல்லாம் நீ ஜீரணம் பண்ணிக்க முடிஞ்சா மேல படி, இல்ல இப்பவும் இதை தவிர வேற வழி இல்ல. தலைக்கு மேல நீ வளர்ந்துட்ட. நீ எந்த முடிவு எடுத்தாலும் அது எனக்கு சம்மதம் தான்.
நாளைக்கு என்ன புதன்கிழமை தானுங்க?
ஆமா டெய்லர்.
பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. நல்ல நாளும் அதுவுமா சிங்கர் மிஷின் வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா ஏதோ இந்த காளியண்ண சரித்திரத்துல கடைசி வரைக்கும் உங்க பேர் இருக்கும்.
10 நாள் பொறுத்துங்க டெய்லர், கட்டாயமா வாங்கி தரேன்.
பாட்டில கொடுத்துட்டு மிச்ச சில்லறை எங்கடா?
பாட்டில் கொடுத்தா தான் பாக்கி 1 ரூபாய் கொடுப்பாங்க.
ஆஹா, அத்தி ஊத்த மாதிரி நம்ம சம்சாரம் இன்னைக்கு தோசை சுடுறேன்னு சொன்னா சட்னி அரைக்கணுமா? பொட்டுக்கல்லையும் தேங்காயும் வாங்கி கொடுத்துரு.
ஆமா டெய்லர், எங்க ரெண்டு நாளும் உங்க ஆளையே காணோம்.
அதானே எனக்கு ஒண்ணும் புரியலைங்களே. கிணத்துல போட்ட கல்லாட்டமா ஒரு அசைவிங்கானா? கொஞ்சம் இருங்க, சின்ன பிட்டு நிக்குது, அதை விசாரிப்போம். பாபு இங்க வாராஜா. அடி என்ன பெத்தாளு, என் கண்ணில் இங்க வாமா. வாராஜா வாமா வா வாகண்ணா வா வா.
என்ன
சாப்பிட்டியா ராசா? நீ சாப்பிட்டிருப்பிய, வயித்த பார்த்தாலே தெரியுதே. என் கண்ணு அம்மா என்ன துணி தைக்குதா ராசா?
இல்ல, எங்க அக்காவுக்கும் எங்க அம்மாக்கும் என்னமோ சண்டை. எங்க அக்கா இனிமேல அம்மாவை துணி தைக்க வேண்டாம்னு சொல்லிச்சு. எங்க அக்கா இனிமேல ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு சொல்லிச்சு. இப்போ வேலைக்கு போயிருக்கு.
என்ன பெரிய பொம்பளை மாதிரி புடவெல்லாம் கட்டியிருக்க? ஆ, வீட்டுல என்ன தகராறு? ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு வேலைக்கு போறியாமே? ஆ,
இனிமே தயவு செஞ்சு நீங்க என்ன பார்க்க வராதீங்க.
அப்ப இதான் உன் கடைசி முடிவா?
இது என் பொண்ணோட முடிவு. இதுக்கு நான் கட்டுப்பட வேண்டிய நிலைமையில இருக்கேன்.
நல்லா நிதானமா யோசிச்சு சொல்லு பார்வதி. மத்தவங்களுக்காக பேருக்கு ஒரு தையல் மிஷினை வச்சுக்கிட்டு உன் குடும்பத்துக்கு இந்த 7-8 வருஷமா ஒரு வருமானத்தை கொடுத்துட்டு இருந்தேன். திடீர்னு வரவேண்டான்னு சொல்லிட்டேன். உன் பொண்ணோட 100 ரூபா வருமானமே உன் குடும்பத்துக்கு சரியா போகும்னு நினைக்கிறியா?
சரி பண்ணிக்கணுங்கிற முடிவுக்கு வந்துட்டேன். என் பொண்ணு வர்ற நேரம் ஆச்சு, தயவு செஞ்சு
புறப்பட்டேன். போறதுக்கு முன்னால கொஞ்சம் மனசுல பட்டதை சொல்றேன். நீ என் கூட பழக ஆரம்பிச்சது உன் அனுபவத்தில் எடுத்த முடிவு. என்ன வரவேணாம்னு உன் பொண்ணு சொன்னது அவசரத்தில் எடுத்த முடிவு. இந்த ஊர் உலகத்தை பத்தி உன் பொண்ணு புரிஞ்சுக்கிற அளவுக்கு அனுபவம் வரணும்னா அதுக்கு ரொம்ப நாள் ஆகும். அது வரைக்கும் இந்த குடும்பம் நிலைச்சிருக்கிறது விதியை பொறுத்தது. வர்றேன். இந்த வாசலுக்கு வந்துதான் நான் உதவி செய்வேன்னு நினைக்காத. வீதியில நின்று அதை செய்ய தயாரா இருக்கிறேன். தேவைன்னா தாராளமா தகவல் கொடு.